புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்.
அந்த மட்டன் குழம்பு என்ன வரலையே. இதுல இருக்கிற நல்லி எலும்பெல்லாம் என் இலைக்கு வந்துடும், மற்ற 6 இலைக்கும் போகக்கூடாது.
இப்போ உங்களுக்கு கம்பெனி தர ஆள் இருக்காதுல்லங்க, அதனால தாங்க.
அதை நான் பார்த்துக்கிறேன். இத்தனை பேர் மக்கள் இருக்கிறாங்கல்ல.
என்னதான் இருந்தாலும் நான் சாப்பிட்ற மாதிரி இருக்காதுல்ல. இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டையில் ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம். எங்கே கல்யாணம் சம்பவம்?
புதுக்கோட்டையில் வந்து நம்ம நன்றி மசன் ஷோரூம் எடுத்தார், பிரான்ச் எடுத்தார். அவரோட மகனுக்கு தான் கல்யாணம். அந்த கல்யாணத்தில் இன்னைக்கு என்னன்னா நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக எப்பவும் போல் வழக்கம் போல் இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் லேட்டு.
ஆமாம், என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கொடைக்கானல் போயிருந்தோம். கொடைக்கானல்லேருந்து ஆந்திவே அப்படியே வரும்போது லேட் ஆயிடுச்சு. அதனால தான் உள்ளே வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ட்டு வாழ்த்திட்டு மற்றவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நம்ம வந்துடலாம்.
நல்லா இருக்கிறேன் ப்ரோ, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படிங்க நம்மள லேட்டு கொஞ்சம் கொடைக்கானல்லேருந்து வரோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்களாப்பா?
வாங்க, திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அப்பா அவர் எங்கீங்க?
திருமண நாள் வாழ்த்துக்கள். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாழ்த்துக்கள்.
ஒரு பக்கம் வெஜ் இருக்கு, இன்னொரு பக்கம் நான்வெஜ் இருக்கு.
ஆ ஆ
அதனால வெஜ்ஜுக்கே போய் உட்காந்துரும். டெய்லி நான்வெஜ் நிறைய சாப்பிட்றோம். வாங்க.
அதான் என்னன்னா இருங்க, நீங்க வெஜ்ஜுக்கு போயிருங்க, நான்வெஜ்ஜில் இன்னைக்கு நீ கையே வைக்கக்கூடாது.
ஆ இல்லை இல்லைங்க, ரெண்டு
நான் நான்வெஜ்ஜுக்கு போய்க்கிறேன்.
நான் வந்தது அந்த காதர் பாயோட மட்டன் பிரியாணி சாப்பிடதான்.
நான்வெஜ் சாப்பிட்டு போர் அடிக்குது.
நீங்க போர் அடிக்கிற நீங்க போய் வெஜ் சாப்பிடுங்க.
வாங்க
இப்போ சிவகண்ணன் இந்த பந்தியில இந்த மேரேஜில் நான்வெஜ் சாப்பிட மாட்டாரு, வெஜ்ஜு தான்.
மக்கள், உங்களுக்கு தெரியுதா? இப்போ தெரியுதா எதனால எனக்கு இப்போ வயிறு வந்துச்சுன்னு?
ஆமா ஆமா, நான் தான்
இந்த ஆளோட சேர்ந்ததுல இருந்து தாங்க.
அண்ணே, தொப்பை கொஞ்சம் உள்ளே, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
இதுக்கு மேல படம் லுங்கி அவுத்துரு தம்பி.
சைவாயும் சைவம், இதுக்கு நம்ம சம்மந்தமே இல்லை. இந்த ஏரியா நம்ம நிற்கவே கூடாது. வாங்க ஓடிடுவோம். பாத்தீங்களா, இந்த சைவத்து பக்கத்தில் ஒரு ஆ மட்டும் இருந்ததுன்னா இந்த ஏரியா தான் நமக்கு பிடிச்ச ஏரியா. இங்கே தான் நம்ம உட்காரணும். வாங்க போகலாம்.
எப்பவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நம்ம பந்திக்கு வருது அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணணும். என்னென்ன சமைச்சிருக்கான்னு பார்த்துருவோமா?
ஏன் முதல்ல இதெல்லாம் செக் பண்ணணும்னா எல்லாம் முதல்ல இலைக்கு வருதான்னு பார்க்கறதுக்காக தான்.
அப்படியா?
இல்லை அவங்க எடுத்து வைக்கும் போது சில இதெல்லாம் ஒளிச்சு வச்சிருவாங்க.
ஆ
அதெல்லாம் முதல்ல என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருவாங்க. என்ன குழம்பு? ஓ, மீன் குழம்பா? இது என்ன குழம்பு? ஆடாடாடா, நல்லி எலும்போ இருக்கு பாருங்க. மட்டன் குழம்பு. இது என்னது? ஓ, சிக்கன் ஊறுகா. அடுத்தது பாருங்க மீன், உரல் மீன் நிறையா இருக்குது. இதில் பெத்த பீஸாக எடுத்து வைக்க சொல்லணும்.
சம்பத்கான், இதான் எலும்பு குழம்பு.
எலும்பு எனக்கு தான், குழம்பு உங்களுக்கு.
அப்படியா? சம்பத்கான், இப்போ அந்த நல்லி எலும்புலாம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் கிடைக்காது.
ஆமாம், நல்லி எலும்பு. தம்பி, இதில் இருக்கிற நல்லி எலும்பெல்லாம் என் இலைக்கு வந்துடுவேன். மற்ற 6 இலைக்கும் போகக்கூடாது. உன்னை பின்னாடி பத்திரமா பெருசாக கவனிக்கிறேன், சரியா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சிவகண்ணன், இப்போ எனக்கு பந்தி பரிமாற வரவங்க வேணுமா வேணுமான்னு கேட்பாங்க.
சொல்லுங்க. ஆ ஆ சரி.
நான் வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவேன். அவர் அப்படித்தான் சொல்லுவாருங்க. நீங்கள் வைங்க வைங்க கட்டாயப்படுத்தி வைக்கணும். கதறினாலும் விடாதீங்க, வச்சு வைக்க சொல்லிடுங்க.
அதாவது நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவீங்க, நாங்கள் வந்து வைங்க வைங்கன்னு சொல்லணும்.
ஆமாம், எக்காரணம் கொண்டு இதை மாறக்கூடாது.
சரி சரி.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
நிறைய பேர் இப்படி தாங்க வராங்க கல்யாணத்துக்கு. தம்பி, ஒரு இன்னைக்கு அசைவம் சாப்பிட மாட்டாரு, சைவமாக கொடுங்க.
அப்படியா? அது என்ன பக்கத்துலைக்கு பாயாசம் வேணும்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும், ஓகேவா?
இல்லை ஜி, ரெஃபர் பண்ணணும்ல.
அதில் நாங்கள் கேட்க,
அவங்க பாட்டு சிக்கனு மட்டனு அந்த மாதிரி ஏதோ வச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
அதாவது நாங்கள் கேட்டால் கொடுங்க சார்.
அப்படியா?
ஆ,
நான்லாம் சாம்பார் சாதம் மதியம் வச்சாலே திங்க மாட்டேன். நீ சாம்பார் சாதத்தை தண்ணியை போட்டு போய் 12 மணிக்கு சாப்பிடுவாங்களா?
முரல் மீனா?
முரலா? சரி தம்பி, அந்த மட்டன் குழம்பு என்ன வரலையே?
சரி சரி, ரைட் ரைட்.
ஏப்பா சமையல்காரர, குழம்புல மேலாக்க மதக்கிற கொழுப்பு அள்ளிட்டு வந்துடாம நல்லா கரண்டியை கீழே விட்டு கறியா அள்ளிட்டு வா.
சாம்பார் இருந்தால் ஊற்றுங்களேங்க, அந்த சாம்பார் தான் நீ சாப்பிடுவாராம்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் மட்டும் இவர் சாப்பிடுவார், நாங்களாம் வெஜ்ஜு சாப்பிடுவோம், அப்படிதானே?
என்னங்க மட்டன் குழம்பு ஊற்றிட்டாங்க.
நான் இன்னைக்கு நான்வெஜ் தான், வெஜ்ஜு சாப்பிட்றதே இல்லை.
நல்லா நல்லா இருக்குது.
தம்பி, அந்த மீனை நல்லா நடு பீஸாக கொஞ்சம் எடுத்துகிட்டு வா. நறுக்கு நட்டு மட்டன் மட்டன். நமக்கு பார்த்தீங்கன்னா மீன் சூப்பரான 2 மீன் வச்சுருக்காங்க. ஆ, அருமையாக இருக்குது.
தெய்வம் இருப்பது எங்கே, அது எங்கே?
1 பத்தா 2 வாங்கிட்டேன். ப்ரோ, மட்டன் குழம்பு மட்டன் மட்டும்தான் வேணும், குழம்பெல்லாம் கொடுக்காதீங்க, நம்மால் டென்ஷன் ஆயிடுவார். Super bro.
அதுக்கு மட்டன் குழம்புன்னு கேட்கக்கூடாது, மட்டன் கொடுங்கன்னு கேட்கணும்.
நாங்கள் அப்படி தான் கேட்போம்.
அப்படியா?
மீன், சிக்கனு, மட்டனு விருந்து வேறு லெவலுங்க. நல்லா இருக்குது.
நல்லா சீரகம் போட்டு வச்சுருக்காங்க.
அசைவம் இல்லைன்னா நல்லா காரசாரமாக சாப்பிடும்போது இந்த ஃபைனல் டச் தயிரோட சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். பகான் தயிராச்சும் ஊற்றி சாப்பிடுவீங்களா இல்லை அதெல்லாம் கிடையாதா?
ஃபைனல் டச்சு எலும்போடு சாப்பிடணும், அதான் நல்லா இருக்கும்.
எலும்போட சாப்பிடணுமா?
அதாவது வெஜிடேரியன் உட்கார வேண்டிய ஆளெல்லாம் என்ன முடிக்கிட்டு நான்வெஜ்ல வந்து உட்காந்துருக்க. அப்படி வெஜிடேரியன் சாப்பிடணும்னா போய் சாம்பார் சாதம் சாப்பிட வேண்டியதானே, இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க?
சரி, அப்புறம் கம்பல் பண்ணி கூப்பிடுறீங்க, வேற என்ன பண்ணுறது?
ஆ, நான் கூப்பிடவே இல்லையே, நான் கம்பலே பண்ண மாட்டேன் இந்த விஷயத்துலலாம்.
அப்படியா? இப்போ உங்களுக்கு கம்பெனி தர ஆள் இருக்காதுல்லங்க, அதனால தான்.
அதை நான் பார்த்துக்கிறேன். இத்தனை பேர் மக்கள் இருக்கிறாங்கல்ல.
என்னதான் இருந்தாலும் நான் சாப்பிட்ற மாதிரி இருக்காதுல்ல.
இல்லை இல்லை, எனக்கு எல்லா மக்களும் ஒன்று தான்.
அப்படியா?
அப்பா சாப்பிட்டாச்சுப்பா, இதுக்கு மேலே முடியாது. ஆஹா, டயர்டாயிடுச்சு. ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாதான் இது கரெக்டாக இருக்கும்.